ஓம் நம சிவாய.
வணக்கம். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில வருஷத்துடைய மார்ச் மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும், நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது, ப்ரீகாஷனரியாக இருக்கிறது, இதை பற்றி தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் கோச்சாரத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கார், குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், மகர ராசியை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதப்படி இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஏழரை சனிலேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு, ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான விஷயங்கள் இது இருக்குது. எப்பயுமே ஒரு விஷயம் அடிப்படையில் தெரிஞ்சுங்க, ஒரு கிரகம் நன்மையை செய்துன்னா அதே கிரகம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் தீமையும் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மூன்றாம் இடத்துல அத்தனை கிரகங்களும் கிட்டத்தட்ட ஒரு மூணு நான்கு கிரகங்கள் இருக்கிறது. எதிர்பாராத நன்மையை செய்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. நீங்க ரொம்ப நாளா யாரையாவது நம்பி இருந்தீங்கன்னா அவர்களால் இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஸோ ரொம்ப வருஷமா யாரு நல்லவங்க கெட்டவங்கன்னு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில ஒரு தெளிவான முடிவெடுப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளா நான் ஏதோ ஒரு காரியம் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதம் நீங்க பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் நீங்க பெரிய லெவல்ல சக்சஸ் பண்ண முடியும். அதனால எவ்வளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அவ்வளவுக்கு நல்லது. அதுலேயும் இந்த மாதம் உங்க ராசிநாதன் சனி ரெண்டுல இருக்கார். யாரெல்லாம் வந்து ரொம்ப நாளா நான் லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினைச்சேன், வீடு கட்டணும்னு நினைச்சேன், கட்டின வீடு வாங்கணும்னு நினைச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பத்தை உருவாக்குவார். அது மட்டுமல்ல, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்பத்தையும் உங்க ராசிநாதன் சனி பகவான் இந்த மாசம் வரைக்கும் தான் உருவாக்க போறார். அதுக்கப்புறம் இந்த மாதம் கடைசியில் அவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துக்கு போறார். அது இன்னும் நல்லது. அப்படி இருந்தாலும் கூட இந்த மாதத்துல சனி உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கிறது. யாரெல்லாம் வந்து நீங்க உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸ் இருக்கு, ப்ராஃபிட் கண்டிப்பா உண்டு. ஒருவேளை நான் மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும், அல்லது இன்ஜினியரிங் லைன்ல இருக்கிறேன், மெக்கானிக்கல் லைன்ல இருக்கிறேங்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு ஏற்றமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டுன்னு தான் சொல்லணும்.
இந்த மாதம் உங்களுடைய கல்வி எஜுகேஷனில் ரொம்ப பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நல்ல எக்ஸாமினேஷன் டைம் அது. மார்ச் மாதம் கான்சன்ட்ரேட் ரொம்ப முக்கியம். உங்களுடைய மூன்றாம் இடத்துல தான் அத்தனை கிரகம் இருக்குது. நீங்கள் எக்ஸாம் ஹாலில் போய் எக்ஸாம் அட்டன் பண்ணுறது மூன்றாம் இடம். அதில் கவனமாக இருங்க. சமயத்தில் படித்தது மறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிலெல்லாம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. என்டர்டைன்மெண்ட் இருக்குது. எதிர்பாராத டூர் போகிறதுக்கோ ட்ராவல் பண்ணுறதுக்கோ ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. அது மட்டும் இல்ல, குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். நீங்களும் அந்த சுப நிகழ்ச்சிகளில் அல்லது வேற ஏதாவது சுபகாரியங்கள்ல சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் அத்தனையுமே மகர ராசியில பிறந்த உங்களுக்கு உண்டுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், அவர்களால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. குழந்தைக்காக ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், இது வரைக்கும் சக்சஸ்ஃபுல் ஆகலை, எப்போ நல்லது நடக்கும் தெரியலை அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்துல நீங்க எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போறதுக்கான வாய்ப்புகளும் உங்க வாழ்க்கையில நிறைய இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பெரிய லெவல்ல ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, ஓரளவுக்கு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன். குறிப்பாக யாரெல்லாம் இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கெல்லாம் ஏற்றம் இருக்குது. நான் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், லாட்டரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்க பண்ணுங்க. ஏதாவது யூக வணிகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிரமாதமாக இல்லைனாலும் நல்லாவே இருக்குது. இந்த மாதம் நல்லா இருக்குங்கிறதுக்காக நீங்கள் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. அதுலேயும் கிரிப்டோ கரன்சிலே பிட்காயின்ஸ்லேயே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அதே கிரகம் சுமாரான பலனையும் செய்யும். இந்த கான்செப்டை மறந்துடாதீங்க. இந்த மாதத்துல உங்களுடைய கரியர் எப்படி இருக்கு, ப்ரொஃபஷனல் எப்படி இருக்கு, ஜாப் எப்படி இருக்குன்னு தான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்துல மகர ராசியில பிறந்த உங்களுக்கு ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. ஸோ நான் வந்து வேலையில் இருக்கேன், எனக்கு ப்ரொமோஷனை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ப்ரொமோஷன் மட்டுமல்ல, இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பமும் நிறைய இருக்குது. அதனால நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை. நீங்கள் எந்த ஜாப்ல இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜாப்ல உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியர் யாராவது இருந்தால், அவங்க இது வரைக்கும் பிரச்சனை உள்ளவர்களாக இருந்தால் அவர்களும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்குன்னு தான் சொல்லணும்.
அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கடந்த காலத்தில் கிடைக்கல, லேட் ஆகிட்டு இருக்கு, எப்போ அந்த கடன் கிடைக்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த மாதம் நீங்கள் கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கடன் கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும். இந்த மாதத்தில் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் சரி அவங்கள நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த காலங்களில் நான் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், பாஸ் பண்ணுவேனா? கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், செலக்ட் ஆவேனா? கண்டிப்பாக செலக்ட் ஆவீங்க. இந்த மாதத்தில் மெயினாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். யாருக்கெல்லாம் ப்ரெஷர் இருக்குது, யாருக்கெல்லாம் பேக் போனும் பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்குது, அப்டமனில் பிரச்சனை, நியூரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். எல்லாமே அக்ரவேட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. யாரெல்லாம் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. எந்த தொழிலாக இருந்தாலும் இந்த மாதம் நார்மல் உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்கு. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதத்தில் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாக இருக்கும். நீங்கள் யாரோடையாவது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ் ரெண்டு பேருமே நீங்கள் லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். உங்களுடைய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனையும் ஏற்படும். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்துல எனக்கு மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணே இருக்காங்க அப்படின்னா அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய உண்டு. ரொம்ப நாளாக நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், விசா அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் பரவாயில்ல. ஒருவேளை ஹையர் எஜுகேஷனுக்காக யாரெல்லாம் நான் வந்து அதர் ஸ்டேட் போகணும் அல்லது அதர் கண்ட்ரி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது எல்லாமே இந்த மாதம் இருக்கு. ஸோ யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்க. இந்த மாதம் உங்களுடைய இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நல்ல விதமாக நடக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. அது மட்டுமல்ல, சக்கரத்தாழ்வாருடைய வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இந்த மாதத்துல நீங்க வந்து சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய குறிப்பா நந்திகேஸ்வரரையும் பைரவரையும் நல்லா கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம். வணக்கம். கும்பராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும், இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியில இருக்கார். உங்களுக்கு இப்போ ஜென்மச்சனியா இருக்கார். ரொம்ப முக்கியமான விஷயம், ஹைலைட்டான விஷயம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த மாதம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இது வரைக்கும் வாழ்க்கையில தேவையற்ற மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் அத்தனையும் நீங்க நிம்மதியற்ற சூழ்நிலைகள், தூக்கத்தை தொலைச்ச நீங்க இந்த மாத கடைசிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில ஒரு ஏற்றம் முன்னேற்றம் என்பது உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனாலும் கூட உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்றீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்லாம இருக்கும். நான் வந்து பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்றேன் அப்படிங்கிறவங்க தாராளமா பண்ணுங்க. ஏற்கனவே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம், வருமானம், சம்பாத்தியம் என்பது இந்த மாதம் வலுவா இருக்கு அல்லது ஓரளவுக்கு பரவாயில்ல. அதுக்காக உங்களுக்கு பிஸ்னஸ் இல்லாமல் எல்லாம் நார்மலா விட்டு விட்டு தான் நடக்கும். அதுலேயும் குறிப்பா உங்களுடைய கும்பராசிக்கு உங்களுடைய பத்தாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுதான் இப்ப பார்க்கக்கூடிய இந்த மாதம் சனி பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய கடைசி மாதமாக இருக்கும். மறுபடியும் இன்னும் அவர் சுமார் முப்பது ஆண்டுகள் கழிச்சு தான் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்க போறார். இப்போதைக்கு இருந்தால் கூட சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். பத்தாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்துல கூடும். பெரிய மனிதர்களுடைய நட்பு அல்லது பெரிய லெவல்ல நீங்க பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு. நான் பெரிய லெவல்ல ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டா வரணும், ஒரு தொழில் முனைவராக வரணும்னு நினைக்கிறவங்க, நல்ல ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. கவர்மெண்டால எனக்கு காரியம் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்துல சுமாரா இந்த மாதம் இருக்கும். பெருசா நன்மை இல்லைனாலும் பெரிய தீமைகள் இல்லை. ஆனாலும் உங்களுடைய முயற்சிகளை நீங்க கடினமாக ஈடுபடணும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறார். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ஃபாஸ்ட்டாக குயிக்காக மூவ் ஆகுறீங்களோ இந்த மாதம் நல்லது. சனி அப்படின்னாலே டிலேன்னு அர்த்தம். இப்பயுமே இந்த மாதமே உங்களுக்கு தேவையற்ற மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலை சனி பகவான் உண்டு பண்ணுவார். அதனால அது விஷயத்துல கவனமா இருங்க, தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பரவாயில்ல. இந்த மாதத்துல உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கு. எதிர்பாராத பயணம் இருக்கு. அந்த பயணம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும்.
இந்த மாதத்துல ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இடம் மாறணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றத்துக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. என்னுடைய சொத்து விற்கலை, ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் அந்த சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பு, சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அட்வான்ஸ் போடுறதுக்கான சூழ்நிலைகள் அத்தனையும் சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன் இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்குவார். ஸோ இந்த மாதம் உங்களுடைய கல்வி ஓரளவுக்கு பரவாயில்ல, எஜுகேஷன். ஏன்னா இது மார்ச் மாதம் எக்ஸாமினேஷனுக்குரிய மாதம், நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. உங்களுடைய ஹையர் எஜுகேஷனும் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பை எதிர்பார்க்குறேன், எங்கள் அம்மாவுடைய ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், ஏதாவது கிடைக்குமானா இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நான் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கேன், ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன், மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பரவாயில்லை. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அஞ்சாம் அதிபதி புதன் ரெண்டுல சனி பகவானுடைய நட்சத்திரம். உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இருக்கும். எதிர்பாராத டூர் அல்லது டிராவல் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஸோ உங்களுக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி கிரக நிலைகள் இருந்தால் கூட லாபம் கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால இந்த மாதம் கொஞ்சம் பொறுமை, நிதானம். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லெவலில் புகழ், அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் நல்ல விதமாக இருக்குது. யாரெல்லாம் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ ஓரளவுக்கு உங்களுடைய அந்தஸ்து காப்பாற்றப்படும். எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இல்லை. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் குறிப்பாக நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா நல்லதொரு புகழ் உங்களுக்கு இருந்தால் கூட வருமானம் இருக்கான்னா இந்த மாதம் சுமாரான பலன். இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, நீங்கள் ஐடியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ உங்களுடைய ராசியிலே சனி பகவான் இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய கரியரில், உங்களுடைய சர்வீஸில் நீங்கள் என்ன கோல் அச்சீவ் பண்ண முடியுமோ பண்ண முடியும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள், உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு பெரிய லெவலில் கோஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய வேலையில யாரெல்லாம் உங்களுக்கு கொலீக்ஸ் இருக்காங்களோ உங்க கூட வேலை பார்க்கக்கூடிய சக தொழிலாளர்களால் உங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம், அவர்களுடைய நட்பு, ஆதரவு இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. ஸோ உங்களுடைய வேலையில பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். பெருசாக எனக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ் இல்லைன்னாலும் கூட நார்மலாக என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்க அந்த பெனிஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. யாருக்கெல்லாம் கரானிக்கா சளி தொல்லைகள் இருக்கு, ஆஸ்துமா, ஈஸ்டனக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கிறவங்க குறிப்பாக ரெஸ்பிரேட்டரி நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க, கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் தேவை. ஸோ இந்த மாதம் உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அதை நீங்கள் கூட்டுங்க. இந்த மாதத்தில் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலைங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள், பேச்சுவார்த்தைகள் உண்டு. உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதத்தோடு அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறையுது. இருந்தால் கூட இந்த மாதம் உங்களுடைய ஜாதி, மதம், இன, மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் லைஃப்பில் உண்டு. ஸோ யாருக்கெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கோ ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதுலேயும் இந்த மாதம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். எனக்கு கவர்மெண்டால் பெரிய லெவலில் வர வேண்டியது இருக்குது, காரியம் ஆக வேண்டியது இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க ஓரளவுக்கு நீங்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கோ ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. வீட்டில் ரொம்ப நாளாக வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும், பெட் அனிமல்ஸ் வளர்க்கணுங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு. நான் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு மகசூல் அல்லது ஓரளவுக்கு லாபம் அதுவும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா கடவால்லாமல் இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள், அல்லது குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலைகள், இல்லை ஏதாவது ஒன்று இந்த மாதம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாய்ப்பு இருந்தால் எதிலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். இல்லைன்னா தேவையற்ற உடல் ஆரோக்கிய குறைவு, அதன் காரணமாக விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் என்பது இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் பெண் தெய்வம் இருக்குது அந்த பெண் தெய்வ வழிபாடை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய சகோதரர், மூத்த சகோதரர், எல்லாவற்றுக்கும் முழுமுதற் கடவுள் விநாயகரையும் நீங்க வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதத்துல எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நரசிம்மரை கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம், உடல் ஆரோக்கியம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம். மீனராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும், இதுதான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த பலன்கள் நமக்கு ஏதாவது நன்மையா இருக்குமா, ஏதாவது கெடுபலன்கள் உண்டா, அதுலேருந்து நம்ம ஏதாவது மீண்டு வரலாமா, இதுதான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்கக்கூடிய பலன். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசியிலேயே ராகு இருக்கார், சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், பதிமூணாம் தேதி சூரியனும் வந்துடுறார்.
இந்த மாதத்தோட ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான் சனி பகவானுடைய பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தார். இனி உங்களுடைய ராசிக்கே வரப்போறார். ஒரு பக்கம் விரயம், இன்னொரு பக்கம் ஜென்மச்சனியாக வரப்போறார். இந்த மாதத்துல அவரால் என்ன, மற்ற கிரகங்களால என்ன பலன் அப்படின்னு நம்ம பொதுவாக பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் நீங்கள் வாய்ப்பு இருந்தால் எதுலையாவது முதலீடு பண்ணுங்க, இது ரொம்ப நல்லது. முதலீடுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் எனக்கு இருக்கா, அதுக்கான பண வரவு இருக்கா, பொருளாதார வசதி இருக்கான்னா நீங்கள் கடன் வாங்கி லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்துல உங்களுக்கு வருமானங்கள் இருக்கு, செலவுகள் இருக்கு. மணி ரொட்டேஷன் என்பது இந்த மாதம் பரவாயில்ல. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. இந்த மாதத்துல நான் பெரிய லெவலில் முயற்சி பண்ணலான்னு இருக்கேன், ஏதாவது சக்சஸ் ஆகுமான்னா அவ்வளவு சிறப்பாக இல்லை. நல்லா புதிய முயற்சிகள் வேண்டாம். நடைமுறையில் உங்கள் வாழ்க்கையில ரொட்டீனாக என்ன நடந்துட்டு இருக்கோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. பாக்கி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சுமாரான பலன். இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் நடக்கிறதெல்லாம் நன்மையாகவே இருக்கும்னு நினைங்க. தேவையற்ற மனக்குழப்பங்கள் வேண்டாம், தேவையற்ற சிந்தனைகள் வேண்டாம். அன்வான்ட் திங்கிங் எதுவாக இருந்தாலும் அவாய்ட் பண்ணுங்க. தைரியமா இருங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரிய சுக்கிர பகவான் சனியோட தொடர்பு கொள்றார். சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலும் என்ன முயற்சி பண்ணாலும் அதில் ஏதாவது ஒரு தடை, ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு மனக்குழப்பம், ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இதெல்லாமே தான் இருக்கு. நீங்க ஏதோ ஒரு செய்தியை தகவல்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா ஃபேவரபுளா வர்ற மாதிரி ஒரு தோற்றம் சாதகமாக இல்லை. நல்லது நடக்கிற மாதிரி ஒரு செயல்பாடு நடக்கிறது இல்லை. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு டிசைட் பண்ண முடியாத சூழ்நிலையில இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்களே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனைக்குரியவர்களாக இருப்பாங்க. இந்த மாதம் நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளாலையும் லைஃப்ல உங்களுக்கு பிரச்சனைகள் இது அத்தனையுமே இந்த மாதத்துல உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. ஸோ ரொம்ப நாளாக வீடு விற்கலை அப்படின்னா பரவாயில்ல, ஒரி பண்ணாதீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சார் வீடு வாங்கலாமா, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் இல்லை, பொருளாதாரம் இல்லைன்னா கடன் வாங்கி முடிஞ்சால் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு சில பிரச்சனைகளை தேவையற்ற செலவினங்களை நம்ம சந்திப்பதற்கான வாய்ப்புகள் தான் மீன ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ, உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸு, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் இந்த மாதம் அனுபவிப்பீங்க. ஒருவேளை நான் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல.
யாரெல்லாம் இன்ஜினியரிங் லைனில், மெக்கானிக்கல் லைனில், கெமிக்கல் லைனில் இருக்கீங்களோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். ஆனாலும் கூட இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வாழ்க்கையில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி அல்லது வேலைக்கு போனாலும் சரி ஏதாவது ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அம்மாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ அது கிடைக்கல சுமார். அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் பெரிய லெவலில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் ரொம்ப கவனம். ஸோ வாழ்க்கையில் எல்லாம் இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இல்லாத மாதிரியான ஒரு காலம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. ஆனாலும் கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கும் நிறைய ஸ்ட்ரகிள் போராட வேண்டிய காலம். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. உங்களுடைய சர்வீஸ் தரத்தை இந்த மாதம் கடைசி வரைக்கும் சனி பகவான் பார்க்கிறார். அப்படி பார்த்தாலே யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலை கிடைக்கும். யாருக்கெல்லாம் ஏஜ் ஆயிடுச்சு, வயசாயிருச்சு, வேலை கிடைக்காது அப்படின்னு ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவார். இதையெல்லாம் சனி பகவான் செய்வார். அது மட்டும் இல்லை, நான் பார்க்குற வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய வயதுக்கு ஏற்ற வேலை, உங்களுடைய படிப்புக்கும் அனுபவத்துக்கும் தந்த சம்பளம் கண்டிப்பாக இந்த மாதம் உண்டு. ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. பெரிய லெவலில் எனக்கு ப்ரொமோஷன் இல்லை, இன்க்ரிமெண்ட் இல்லை, இன்சென்டிவ் இல்லை, போனஸ் இல்லைன்னா கூட ஓரளவுக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஹெவி ஒர்க் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய கரியரில் ப்ரொஃபஷனலாக நீங்கள் பெரிய லெவலில் நீங்கள் ப்ரொமோஷனுக்கோ இன்க்ரிமெண்ட்டுக்கோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் குமார் சுமார் தான். ஒரு பக்கம் நீங்கள் பெருசாக ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருந்தாலும் சுமாராக இருக்கு. இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். குறிப்பாக யாருக்கெல்லாம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கு, யாருக்கெல்லாம் முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்கோ ஹெல்த் கண்டிஷனில் நல்ல கவனம் செலுத்துங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் சுமார் தான். வருமானம் லாபம் சம்பாத்தியங்கள் பெருசாக இருக்கிற மாதிரி தோற்றம். இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்குது, ரிட்டர்ன்ஸ் இல்லை. ஸோ நான் பெரிய லெவலில் இந்த பிஸ்னஸில் நான் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பார்ட்னர் லாபம் அடைவார். பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க, நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்பு தான் இந்த மாதம் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல, டிலே ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக திருமணம் உண்டு. யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணீங்களோ உங்களுக்கும் செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
ஏன்னா இந்த மாதம் தான் கடைசியா உங்களுடைய பத்தாம் இடத்தை சனி பகவான் பா ஒன்பதாம் இடத்தை பார்க்க போறார். ஒன்பதாம் இடம் உங்களுடைய ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் அல்லது உங்களுடைய இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உருவாக்க போறார். ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு ஃபேவரலாக இருக்கும். அது மட்டுமல்ல, ஒரு நீண்ட தூர ஜேர்னி போறதுக்கான, அதாவது பயணம் போறதுக்கான வாய்ப்புகள், உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஏதாவது கவர்மெண்டால உங்களுக்கு காரியம் ஆகணும்னா இந்த மாதம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதத்துல இருக்கு. ஃபர்தரா நான் ரிசர்ச் பண்றேன், பிஹெச்டி பண்றேங்கிறவங்க தாராளமா பண்ணுங்க. நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்துல நான் கலைத்துறையில இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து உண்டு. ஸோ அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்க உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பிரமாதமா இந்த மாதம் உங்களுக்கு இல்லை. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பாராத தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. நீங்க அது மட்டும் இல்லை, எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். ஸோ உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் கூடும். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்க மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு அதிகரிக்கும். இது எல்லாமே இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. ரொம்ப நாளாக குழந்தைக்காக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறோம், சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கும் எதிர்பாராத விதமாக ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகி நல்ல விதமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த மாதம் இருந்துகிட்டே இருக்கு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது. ஏதோ ஒரு விதத்துல உறவுகளால் நமக்கு நன்மை, உறவுகளால் பிரச்சனை ரெண்டும் கலந்து இந்த மாதம் முழுவதுமே உண்டு. ஸோ இந்த மாதத்துல நீங்க விநாயகரை பிரமாதமா கும்பிடுங்க. அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் சனி பகவான் இருக்காரோ நவகிரகத்துல அவருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதெல்லாம நீங்க தன்வந்திரி பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையிலும் உடல் ஆரோக்கியம் நன்கமையும். வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். தொழில் சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். நன்றி, வணக்கம்.